Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு விலாக் வந்து நாளைக்கு வந்து மார்கழி மாதம் வந்து பிறக்க போகுது. மார்கழினாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமா இருக்கும். நல்லா திருவிழா மாதிரி இருக்கும். எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா கலர் கோலமாவை போட்டு பாக்குறதுக்கே அந்த மாசம் ஃபுல்லாவே நல்லா சூப்பராகவே இருக்கும். அதை பத்தி தான் இன்னைக்கு வந்து மார்கழி மாசத்தோட சிறப்பை பத்தி தான் இந்த விளாக்ல வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் வந்து மார்கழி மாசத்தை பத்தி சொல்லுங்கக்கா சொல்லியிருந்தீங்க. நான் வந்து விளாக் வந்து எடுக்கலையாங்காட்டியும் சரி வீடியோ கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆச்சு. இந்த விளாகுமே வந்து ஏற்கனவே எடுத்த விளாக் தான். இந்த விளாக்ல வந்து மார்கழி மாசத்தோட சிறப்பை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எப்படி, அது இல்லாம நான் எப்படி மார்கழி மாசம் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நான் என்னெல்லாம் செய்வேன் அப்படின்றது உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மார்கழி மாதம்னாலே பாத்தீங்கன்னா மங்களகரமான மாதம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலயே வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதம்னாலே காலையில எந்திரிச்சு கோலம் போட்டு விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏற்கனவே நான் கூட பாத்தீங்கன்னா ஒரு விளாக்ல வந்து ஷேர் பண்ணிருக்கேன், மார்கழி மாசம்னாலே வந்து பிரம்ம முகூர்த்த மாசம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி மார்கழி மாதம்னாலே தனுர் மாதம்னு சொல்லுவாங்க. தமிழ் மாதங்கள்லயே மார்கழி என்பது இறைவனுக்குரிய வழிபாட்டுக்குரிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் போன வீடியோல கூட நான் சொல்லியிருப்பேன், பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஸ்டார்ட் பண்றதா அந்த மார்கழி மாசம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. தாராளமா வந்து எந்த கிழமை இருந்தா நான் முகூர்த்த நாள்லாம் நம்ம சண்டே எல்லாம் பார்க்காம முகூர்த்த நாள் வைக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்றது ரொம்ப நல்லது. நானுமே வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். மார்கழி 1ல தான் வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். எதுக்காக அந்த மார்கழி மாசத்துல வந்து இவ்வளவு வந்து சிறப்பா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மற்ற மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டும்தான் இறைவனுக்கு வந்து உகந்த நாளா இருக்கும். ஆனா இந்த மார்கழி மாசம் மட்டும் பாத்தீங்கன்னா அந்த மாசம் முழுவதும் இறைவனுக்கு இறை வழிபாட்டுக்கு உகந்த மாசமா இருக்கு. எதனால இப்படி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு வந்து மார்கழி மாசம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பிறகுதுன்னு நாம வந்து சொல்றோம். ஆனா தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு நாள் வந்து நம்ம ஒரு வருஷம் நம்மளுக்கு பிறந்து மறு வருஷம் மார்கழி வந்தாதான் நம்ம ஒரு வருஷம்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழியில இருந்து அடுத்த மார்கழி வந்ததுன்னா ஒரு நாள் தான் அவங்களுக்கு வந்து கணக்கு. நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் நமக்கு வந்து கணக்கு, தேவர்களுக்கு வந்து அது வந்து ஒரு நாள் தான். தை மாசத்துல இருந்து ஆடி மாசம் வரைக்கும் தேவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகல் பொழுதா இருந்திருக்கு. ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாசம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இரவு பொழுதா அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரிதான் இருந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது பிரம்ம முகூர்த்தம்ன்றது தேவர்களுக்கே வந்து மார்கழி மாசத்துலதான் வந்திருக்கு. அதனாலதான் இறை வழிபாட்டிற்கு இந்த மார்கழி மாசம் வந்து ரொம்பவே உகந்த மாதம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எனக்கு வந்து இது தெரிஞ்சதை வந்து உங்ககிட்ட சொல்லிக்கிட்டேன். நிறைய பேர் வந்து உங்களுக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரியுதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் வந்து இதெல்லாம் வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்குமே வந்து யார் சொல்றதுக்கெல்லாம் இல்ல, நானே படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மார்கழி மாசம் வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்கும் சிவபெருமானுக்கும் ரொம்பவே விசேஷமான நாள். அதனாலதான் மகாவிஷ்ணு வந்து சொல்லியிருப்பாரு, மாதங்களிலே நான் மார்கழி அப்படின்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணுவே வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன நினைச்சு நம்ம வேண்டி ஒரு அன்னைக்கு வந்து நம்ம காலையிலே அதிகாலையில எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு நம்ம ஒரு பூஜை ரூம்ல விளக்கேத்தி நிலைவாசலையும் விளக்கேத்தி வச்சு நம்ம என்ன நினைச்சு நம்ம வேண்டிக்கிறோமோ அது வந்து அப்படியே நடக்கும்னு வந்து சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த காலத்துல வந்து பெரியவங்க வந்து காலையில எந்திரிச்சிட்டு மார்கழி மாசத்துல காலையில எழுந்திரிச்சு கோலம் போட்டு விளக்கேத்தி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. உங்களால பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்த முடியலனாலும் பரவாயில்ல, வாசல் தெளிச்சு கோலம் போட்டுட்டு நிலை வாசல்ல 2 விளக்காச்சு கண்டிப்பா வந்து ஏத்தி வைக்கணும். அதே மாதிரி நம்ம அந்த மார்கழி மாசத்துல வந்து காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போடுறதுனால பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. அந்த ஓசோன் மண்டலம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்கழி மாசத்துல வந்து பூமிக்கு கிட்ட வந்து இருக்குமா. அந்த டைம்ல வந்து நம்ம காலையில எந்திரிச்சு கோலம் போட்டு இந்த மாதிரி நம்ம பண்றதுனால பாத்தீங்கன்னா நம்ம உடம்புக்கே ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால இவ்வளவு நாள் லேட்டா எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு இருந்தாலும் பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிகாலையில 4:30 மணில இருந்து 6 மணிக்குள்ள எந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு கோலம் போட்டு வழிபடுறது ரொம்பவே நல்லது. இவ்வளவு நாள் முடியலனாலும் பாத்தீங்கன்னா இந்த 30 நாள் வந்து மார்கழி மாசத்துல வந்து இதை வந்து கண்டினியூவா செஞ்சு பாருங்களேன். நம்ம வீடே வந்து பாசிட்டிவா நம்மளுக்கு மனசுக்கும் வந்து அவ்வளோ ஒரு நிறைவா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து என்னால பிரம்ம முகூர்த்த டைம்ல வந்து எந்திரிக்க முடியலன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சாக்கு சொல்றது மட்டும்தான். நம்மளால முடியும், நம்ம காலையில எந்திரிக்க முடியும் கண்டிப்பா நினைச்சிட்டு படுத்தா கண்டிப்பா வந்து எந்திரிக்கலாம். அதெல்லாம் பாத்துக்கலாம் எந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தா மட்டும்தான், ஏனோ தானோன்னு படுத்தா வந்து அது எந்திரிக்கவே முடியாது. இது நம்ம காலையில நம்ம எந்திரிக்கிறோம், விளக்கு ஏத்துறோம், நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சாலே கண்டிப்பா வந்து ஆட்டோமேட்டிக்கா நாமளே வந்து அந்த டைம்ல வந்து எந்திரிச்சிருவோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இவங்க சொல்றாங்க அதனால நம்ம வந்து எந்திரிச்சு விளக்கேத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்காதீங்க. உங்களோட முழு மனசோட காலையில எந்திரிச்சு இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு பாருங்க. கண்டிப்பா வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்றதை பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வந்து பண்ண முடியாது. நம்ம பண்ணணும் பண்ணணும்னு நினைப்போம், அது வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அது வந்து அதுக்கான நேரம் வந்தா மட்டும்தான் நம்ம அது வந்து பண்ண முடியுமே. கண்டிப்பா அந்த மார்கழி மாசத்துல காலையிலேயே வந்து எந்திரிச்சு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்தி பாருங்க. நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, உங்களுக்கு வந்து நினைச்சதை நிறைவேறணும் அப்படின்றவங்களா வந்து இந்த மார்கழி மாசத்துல வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஏத்தி எல்லாரும் வந்து பயன்பெறணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததா வந்து நான் எப்படி இந்த மார்கழி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில எந்திரிச்சு வாசல் தெளிச்சு ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா குளிக்காம போய் கோலம் போடுறது. அந்த மாதிரி செய்யாதீங்க. காலையில குளிச்சுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கோலம் போடுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி மொதல் அன்னைக்கே கோலம் போடுறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. காலையில வந்து கோலம் போட்டு கலர் பொடி கொடுக்கறதெல்லாம் கொடுங்க. நான் வந்து காலையில குளிச்சுட்டு இந்த மாதிரி கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்கழி மாசத்து மொதல் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு செங்கல் எடுத்துக்கிட்டு அதுல வந்து சாணியால பிள்ளையார்லாம் பிடிச்சி அதுக்கு பூ அருகம்புல் இதெல்லாம் வச்சு நெய்வேத்தியமா பால் இதெல்லாம் வச்சு தூபம் வந்து காமிப்போம். அந்த மாதிரிதான் வந்து நாங்க எங்க ஊர் சைடு இங்க அந்த மாதிரிதான் செய்வோம். நீங்க யாரெல்லாம் அந்த மாதிரிலாம் செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா பக்கத்துல வந்து கோவில்லா இருந்தா அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போறது ரொம்ப நல்லது. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டுக்கு பக்கத்துல வந்து பெருமாள் கோவில் இருக்கும். காலையில 4 மணிக்கே வந்து அந்த பாட்டுலாம் போட்டு விட்டுடுவாங்க. காலையில கோவிலுக்குலாம் போயிட்டு வந்துருவோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரமா வந்துட்டோம். அதெல்லாம் போக முடியுமான்னு தெரியல. கண்டிப்பா வந்து மார்கழி ஒன்னாச்சு ஒரு நாளாச்சும் கண்டிப்பா வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். டெய்லியும் போக முடியலனாலும் வாரத்துல ஒரு நாளாச்சும் வந்து கண்டிப்பா போயிட்டு வந்துருவோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் இருந்த வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா பஜனை வந்து பாடிக்கிட்டே வருவாங்க காலையிலேயே. நம்மளால முடிஞ்சது எண்ணெய், பிஸ்கெட்டு இதெல்லாம் வந்து கொடுப்போம். இங்க வந்து இந்த லாஸ்டா இருக்கிற தெருவுக்கு கண்டிப்பா வந்து வரவே மாட்டாங்க. அந்த பஜனை பாடுறதுல அந்த மார்கழி மாசத்துல வந்து பாக்குறதுக்கு இன்னும் ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மார்கழி மாசத்துல வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறக்கிறதுன்னு வந்து விசேஷமா நடக்கும். எங்க ஊர் பெருமா கோயில் வந்து பாத்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பு வந்து நடக்கும். நீங்க யாருன்னா பக்கத்துல இருந்தீங்கன்னா வந்து கலந்துக்கோங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். நானுமே வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் பாத்தீங்கன்னா எனக்கு போக முடியாத சுச்சுவேஷன் வந்துடும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நான் வந்து போவேன். ஒரு 2-3 வருஷமா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி போக முடியாத சூழ்நிலை இருந்தது. இந்த வருஷம் கண்டிப்பா வந்து சொர்க்கவாசல் திறப்புக்கு வந்து நானுமே போவேன். நீங்க யாருன்னா பக்கத்துல இருந்தீங்கன்னா வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றது வந்து நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தேன். நாளைக்கு வந்து மார்கழி 1ல இருந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஒரு வேண்டுதலோட வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். நீங்களா யாருன்னா ஸ்டார்ட் பண்றீங்கன்னா கண்டிப்பா வந்து நாளைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணி அதோட பலனை வந்து தெரிஞ்சவங்களுக்கு தான் அது தெரியும். பிரம்ம முகூர்த்த பூஜைன்றது எவ்வளோ ஒரு நம்ம நினைச்சதை வந்து அடைஞ்சிடலாம், அந்த அளவுக்கு ஒரு சக்தி வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய பேர் இன்னும் பிரம்ம முகூர்த்த பூஜையோட சந்தேகங்கள் வந்து நான் பழைய வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதுல இருந்து நிறைய பேர் இன்னும் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. எல்லாத்துக்குமே நான் வந்து நிறைய வீடியோல வந்து சொல்லியிருக்கேன், என்ன வந்து செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்றது நிறைய வீடியோல இருக்கு. என்னோட வீடியோல போய் பாத்தீங்கனாலே தெரியும், பிரம்ம முகூர்த்த பூஜையை பத்தி நிறைய வீடியோல வந்து நான் சொல்லியிருப்பேன். இப்பவுமே பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா பிறகு உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. நான் வந்து எப்ப வேணாலும் நான் உங்ககிட்ட அதை பத்தி ஷேர் பண்றேன். அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நான் கண் கூட அதோட பலனை வந்து பார்த்ததால தான் வந்து நான் விடாம வந்து டெய்லியுமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் பண்ணிட்டே இருந்தேன். காலையில எந்திரிச்சு விளக்கேத்திட்டே இருந்தேன். இப்ப கொஞ்ச நாளா உடம்பு சரியில்லாத பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து கொஞ்ச நாள் ஏத்த வேண்டாம், அதுக்கப்புறம் வந்து ஏத்திக்கலாம்னு சொல்லிட்டு விட்டு இருந்தேன். இப்ப மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போறேன். நீங்க யாருன்னா பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா வந்து இந்த மார்கழி மாசத்துல வந்து தொடர்ந்து வந்து செஞ்சு பாருங்க. நீங்களே வந்து கண் கூட வந்து பார்க்கலாம். நம்ம வீட்டுல வந்து காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கு ஏத்துறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவா இருக்கும். நம்மளுக்கே வந்து நிறைய மாற்றத்தை வந்து நீங்க வந்து கண் கூட பார்க்கலாம். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.